உங்க இருதயத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு மெயினாக எல்லாம் சொல்லக்கூடிய முக்கியமான advice low fat low salt diet. அதாவது கொழுப்புணவுல கம்ப்ளீட்டாக கம்மி பண்ணுங்க, உப்பை குறைச்சிக்கோங்க. அப்படி குறைச்சிட்டோம்னா இருதயத்தை பாதுகாக்கலாம் அப்படின்னு தான் மோஸ்ட் ஆஃப் the கார்டியாலஜிஸ்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பார்ஷியல் ட்ரூத் தான். நீங்க மெயினாக சாப்பிடக்கூடிய நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸ்ல சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்கு, கூடவே கொலஸ்ட்ராலும் இருக்கு. ஆனால் இதெல்லாம் யாருக்கு பிரச்சனை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலீமியா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை தரும். ஆனா ஜென்ரல் பாப்புலேஷனுக்கு இது அப்ளை ஆகுமானா ஜென்ரலா அப்ளை ஆகாதுன்னு தான் நம்ம சொல்லலாம். செகண்ட் வந்து உப்பு வந்து குறைச்சோம்னா நல்லதுன்னு சொல்றோம். ஆனா உப்பு குறைச்சோம்னா உடம்புக்கு நிறைய தீங்குகள் ஏற்படுது. உப்பு வந்து நீங்க குறைக்கவே வேண்டியதில்லை, நீங்க சரி பண்ண வேண்டியது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து இல்லாம இருக்கிறப்ப உங்களுக்கு சால்ட் அதிகமா எடுத்துக்கிட்டாலும் கரெக்டா எக்ஸ்க்ரீட் ஆயிரும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறப்ப தான் உங்களுக்கு சால்ட் வந்து ரீடென்ஷன் ஆகுது. அதனால நீங்க சரி பண்ண வேண்டியது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், சால்ட் குறைக்கிறது கிடையாது. நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் ஹார்ட் டிசீஸ் பத்தி பேசுறாங்க, இருதயம் நல்லா இருக்கிறது பத்தி எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்கன்னா இந்த நாலு விஷயத்த அவங்களுக்கு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வராம பாத்துக்கோங்க. மெயினா வந்து உங்களோட தொப்பை வராம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். செகண்ட் பார்த்துட்டோம்னா ரெகுலர் பிசிக்கல் ஆக்டிவிட்டி. தேர்ட் முக்கியமான விஷயம் கிரானிக் ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கிறது. Fourth, adequate rest and sleep. இந்த நாலு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களோட இருதயத்தை பாதுகாக்க. Total cholesterol and LDL cholesterol பார்த்து அதை மட்டுமே ட்ரீட் பண்றது எந்த விதத்துலையும் ஹார்ட் ஹெல்த்துக்கு ஒரு தீர்வாகாது.